Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Raashi Khanna என்ன ஆச்சு உங்களுக்கு, எதுக்காக இந்த அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சி? ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டு படத்தில் நடிக்கிற நடிகையை விட அதிக அளவுக்கு வந்துட்டு இவங்க கவர்ச்சியை காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கவர்ச்சியும் தாண்டி ஆபாசம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும். இவங்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? தமிழ் சினிமாவில் இவங்களுக்கும் ஒரு நல்ல பேர் இருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்களுக்குன்னு ஒரு நல்ல ஸ்டோரிஸ் இருக்கு, நல்லா வந்துட்டு நடிக்கிறாங்க, நல்லா டான்ஸும் ஆடுறாங்க. அவ்வளோ ஏன் அரண்மனை ஃபோர் படத்தில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டுச்சு. இறுதியாக வந்துட்டு கவர்ச்சி டான்ஸ்லையுமே வந்துட்டு கிட்டத்தட்ட தமன்னாவுக்கு ஈக்குவலாகவே இருந்தாங்க. ஸோ இவங்களோட ஸ்கோப் நல்லா தான் போயிட்டு இருக்கு தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். பட் எதுக்காக வந்துட்டு இவ்வளோ கவர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் போன வருஷம் நாலு படத்தில் நடிச்சாங்கன்னா இந்த வருஷம் ரெண்டே ரெண்டு படத்தில் மட்டும் தான் நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படியே போனால் இவங்களுக்கு முழுக்க முழுக்க வந்துட்டு ஸ்கோப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். செகண்ட் ஹீரோயின் சான்ஸ் போயிட்டு அதுக்கப்புறமா கவர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்துகிற அளவுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்துட்டு கிளாமராக போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட லிட்ரலி பார்த்தீங்கன்னா தமன்னா ரூட்டை பிடிச்சி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தான் சொல்லணும். ஒரு பாடலுக்கு வந்துட்டு தமன்னா அஞ்சு கோடி வாங்குறாங்க because of அந்த கவர்ச்சி நடனம் ஆடுவதற்கு மட்டுமே. லைக் ஐட்டம் சாங் தமிழில் சொல்லணும்னா, ஸோ இல்லை அது இங்கிலீஷ் தான், பட் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் ஐட்டம் சாங். ஸோ அந்த மாதிரி ஐட்டம் சாங் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவுக்கு கவர்ச்சியில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி தமன்னா ரோலையே எடுத்து போக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாகவே வந்து தெரியுது. மக்களுமே அதான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.